இந்த ஓரியன்டலிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய கீழத்தேயவாதிகள் என்பவர்கள் வந்து அல் குரானை தங்கள் சொந்த மொழியில் மொழிபெயர்த்து ஹதீஸ்க்கும் சுன்னாவுக்கும் எதிரான போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள். பல குழப்பங்களை ஹதீஸ்களில் கிளப்பி விட்டவர்கள். இவங்களுடைய வாதத்தை தான் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஹதீஸ் மறுப்பாளர் கூட்டம் தமிழ்நாட்டிலலாம் தௌஹீத் ஜமாத் போன்ற கூட்டங்கள்லாம் இவங்க இதை எடுத்து வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உலமாக்களால் இவர்களுக்கு தகுந்த மறுப்பும் அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான புத்தகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ் சுன்னா வ மகானத்துஹா முஸ்தபா அஸ் சிபாயி அவங்களுடைய புத்தகம். அடுத்தது ராவியாத் அல் இஸ்லாம் அபு ஹுரைரா இது நாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அஜ்ஜாஜ் அல் கத்தீப். அடுத்தது திஃபா அன் அஸ் சுன்னா டாக்டர் முகமது அபு சஹபா அவங்களால எழுதப்பட்டது. மேலும் அல் உயூப் அல் மன்ஹஜியா ஃபி கிதாபத் அல் முஸ்தஷ்ரிக் சஸ்தல் முத்த அல்லிகா சுன்னா அன் நபவியா டாக்டர் காலித் அத்திரீஸ். சிலவை ஆங்கிலத்தில் கூட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அரபுகளில் இது.